பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் பதினைந்தாம் தேதி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கான முன்னேற்பாடுகள் மதுரை மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த ஆண்டு சிறந்த வீரர் காளைக்கு கார்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளன. மேலும் பங்கேற்கும் ஒவ்வொரு காளைக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. தங்க நாணயம் மற்றும் விலை உயர்ந்த பரிசுகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இதுகுறித்து மேயர் இந்திராணி கூறும்போது, நாட்டு இன மாடுகளை மீட்டெடுக்கவும் நமது பாரம்பரியத்தையும் வீரத்தையும் பாதுகாக்கவுமே ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அடுத்த தலைமுறையினரும் நாட்டு இன காளைகளை வளர்க்க கன்றுடன் கூடிய நாட்டு இன பசுக்களை பரிசாக வழங்குகிறேன். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் கார் மற்றும் பிற பரிசுகள் வழங்குவது ஒருபுறமிருந்தாலும் சிறந்த காளையினுரிமையாளர் மற்றும் சிறந்த வீரராக தேர்வு செய்யப்படுவோருக்கு கன்றுடன் கூடிய பசுக்கள் வழங்கப்படும் என்றார்.
சூரியனின் வெளிப்புறப் பகுதியை ஆராய்வதற்காக இஸ்ரோ அனுப்பியுள்ள ஆதித்யா விண்கலம் பூமியில் இருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எல் மைனஸ் ஒன்று புள்ளிக்கு மிக அருகே ஜனவரி ஆறு நிலைநிறுத்தப்படுகிறது. சூரிய ஆய்வுக்காக இந்தியா அனுப்பும் முதல் விண்கலமான ஆதித்யா எல் மைனஸ் ஒன்று சுமார் ஆயிரத்து நாநூற்று எழுபத்தைந்து கிலோ எடை கொண்டது. எரிபொருள் இருப்பைப் பொறுத்து இதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள் வரை நீடிக்குமாம்.
மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் நூற்றாண்டு விழா கலைஞர் நூறு என்ற பெயரில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் கொண்டாடப்படும் விழா சென்னை கிண்டியில் உள்ள ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் நிகழ்வு தொடங்கியது. இதற்காக இருபத்திரண்டாயிரத்து ஐநூறு இருக்கைகள் தயார் செய்யப்பட்டன. விழாவில் திரையுலகைச் சேர்ந்த பெரும்பாலான நட்சத்திரங்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
சென்னை பூந்தமல்லியில் ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன திரைப்பட நகரம் அமைய உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் நூறு விழாவில் அறிவித்துள்ளார். மேலும் பல்வேறு அமைப்புகள் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை மிகச் சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையில், கலைஞரின் மகன் என்ற முறையிலும் உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். பெற்றோர் வைத்த பெயரை கூட கூப்பிடாமல் கலைஞர் என்று தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் கருணாநிதி என்று கூறியுள்ளார்.
அயோத்தி ராமர் கோயிலில் ராமர் சிலை பிரதிஷ்டை விழாவின் போது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க இருபத்தைந்து கிராம் எடையில் ஒரு லட்சம் லட்டுக்களை வழங்க திருப்பதி தேவஸ்தானம் ஒப்புக் கொண்டுள்ளது. மேலும் திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் ஆர்ஜித சேவை உட்பட அனைத்து சேவைகள், நன்கொடைகள், தரிசனம், அறைகள் முன்பதிவு ஆகியவற்றுக்கு டீட்டவிஸ்தனம் சூடாப்பு கோவ்யூட்டன் என்ற இணையதளத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று திருப்பதி தேவஸ்தான அதிகாரி தர்மா ரெட்டி தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு மாநில விலங்கான வரையாடுகளை பாதுகாக்கும் நோக்கில் முதல்வர் ஸ்டாலின் கடந்த அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி நீலகிரி வரையாடுகள் திட்டத்தை அறிவித்திருந்தார். நீலகிரி வரையாடுகளை கணக்கெடுத்து அவற்றின் எண்ணிக்கையை கண்டறிவது முக்கிய நோக்கமாகும். வால்பாறை, ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிகளில் கணக்கெடுப்பு நடக்கும். இந்த கணக்கெடுப்பில் முதல் முறையாக ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட உள்ளன என்று செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
லைபீரியாவுக்கு சொந்தமான எம்வி லைலா நார்போக் என்ற சரக்கு கப்பல் அரபிக் கடலில் சென்று கொண்டிருந்தது. அதில் பதினைந்து இந்தியர்கள் உட்பட இருபத்தொன்று ஊழியர்கள் இருந்தனர். இந்நிலையில் ஆயுதம் ஏந்திய அடையாளம் தெரியாத ஆறு பேர் லைலா கப்பலில் ஏறி உள்ளதாக கப்பல்களின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பிரிட்டனின் யுகேஎம்டிஓ நிறுவனத்துக்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. இந்த தகவல் இந்திய கடற்படைக்கும் தெரிவிக்கப்பட்டது. கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட லைலா சரக்கு கப்பலுக்குள் சென்ற இந்திய கடற்படை கமாண்டோக்கள் அதிலிருந்த இந்தியர்களை பத்திரமாக மீட்டனர். அதே நேரம் அந்த கப்பலில் நடத்திய சோதனையில் கடத்தல்காரர்கள் யாரும் இல்லை என தெரிய வந்தது. மீட்கப்பட்ட இந்தியர்கள் பாரத் மாதா கி ஜே என்று உற்சாகமாக கோஷமிட்டபடி கடற்படை கமாண்டோக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்திய கடற்படையை நினைத்து பெருமைப்படுகிறோம் என்றும் தெரிவித்தார்கள்.
உத்தராகண்ட் மாநிலம் சில்க்யாரா என்ற இடத்தில் சுரங்கப்பாதை அமைக்கப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதை கடந்த நவம்பர் பன்னிரண்டாம் தேதி திடீரென இடிந்து விழுந்ததில் நாற்பத்தொன்று தொழிலாளர்கள் உள்ளே சிக்கிக் கொண்டனர். இவர்கள் அனைவரும் பதினேழு நாட்கள் கடும் போராட்டத்துக்குப் பிறகு மீட்கப்பட்டது தெரிந்ததே. சில்க்யாரா சுரங்க வாயில் அருகில் பவுத்தாக் தேவ்தா என்ற உள்ளூர் கடவுளின் கோவில் அமைந்திருந்தது. இந்த கோவில் கட்டுமானப் பணிக்கு இடையூறாக இருந்ததால் மீண்டும் கட்டித் தருவதாக உள்ளூர் மக்களுக்கு உறுதியளித்து நவயுகா கட்டுமான நிறுவனம் அக்கோவிலை அகற்றியது. கோவில் அகற்றப்பட்ட அதே நாளில்தான் சுரங்க விபத்தும் ஏற்பட்டது. எனவே தெய்வத்தின் அதிருப்தி காரணமாகவே விபத்து ஏற்பட்டதாக உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். இந்நிலையில் உள்ளூர் மக்களுக்கு அளித்த உறுதிமொழிப்படி இடிக்கப்பட்ட கோவிலை நவயுகா கட்டுமான நிறுவனம் மீண்டும் கட்டித்தரவுள்ளது.
தெலங்கானா தலைநகர் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் சல்லா ஸ்ரீனிவாச சாஸ்திரி, வயது அறுபத்தி நான்கு. இவர் வருமான வரித்துறை அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் ஆவார். அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் ராமர் கோயிலில் காணிக்கையாக செலுத்த ஒரு கிலோ தங்கம், ஏழு கிலோ வெள்ளியில் தங்க பாதுகையை இவர் தயார் செய்துள்ளார். வனவாசத்தின் போது உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் இருந்து தமிழ்நாட்டின் ராமேசுவரத்துக்கு ராமர் வந்த வழியை ஆராய்ச்சி செய்து அந்த பாதை வழியாக தங்க பாதுகையை தலையில் சுமந்து செல்ல சல்லா ஸ்ரீனிவாச சாஸ்திரி முடிவு செய்து கடந்த ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி ராமேசுவரத்தில் இருந்து அவர் தனது பாதயாத்திரையை தொடங்கினார். ஆந்திரா, ஒடிசா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக சென்ற அவர் தற்போது உத்தர பிரதேசத்தின் சித்திரக்கூட மாவட்டத்தை சென்றடைந்துள்ளார். அங்கிருந்து அயோத்தி நகரம் இருநூற்று எழுபத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களில் அயோத்தியை சென்றடைந்து ராமர் கோயிலுக்கு தங்க பாதுகையை காணிக்கையாக வழங்க உள்ளார்.